ஃப்ரெண்ட்ஸ், என்னாச்சுன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நேந்திரன் வாழை, அதாவது நம்ம ஊரில் ஏத்த வாழைன்னு சொல்லுவாங்க, கேரளாவில் நேந்திரன் சொல்லுவாங்க. இது வந்து இப்போ நம்ம கர்நாடகாவிலேருந்து வந்து வாங்கியிருக்கோம். இந்த ரகத்துக்கு பேர் வந்து மஞ்சூரி. இது அங்கேருந்து கொண்டு வரதுக்கு கிட்டத்தட்ட வந்து 20 ரூபா செலவாகுது.
இந்த கண்ணை ஏன் கர்நாடகால இருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா, எல்லா பிசினஸ் மேனும் தன்னோட பதிவை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அடுத்த தலைமுறைக்கு விவசாயம் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி என்னோட பதிவை நான் பதிவு செஞ்சுட்டு போறேன். கேட்கறவங்க மட்டும் கேளுங்க. இந்த மாதிரி மண்ணு மாற்றம் செய்யும் போது வாழையோட வளர்ச்சி 100% வந்து நல்லா இருக்கும். அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியும் 90% வந்து அதிகமா இருக்கும். அந்த கண்ணையும் இந்த கண்ணையும் கம்பேர் பண்ணும்போது எல்லா விதத்திலையும் அந்த கண்ணு நல்லா இருக்கும். இது ஒரு குட்டி பதிவுன்னு நினைக்காதுங்க, என்னோட ஒரு 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லணும் அப்படின்னா, நல்ல குளிர்ல இருக்கிறவனுக்கு கொஞ்சம் தீ மூட்டி கொடுத்தா எப்படி இருக்கும், நல்லா இதமா இருக்கும்ல, அந்த மாதிரி நினைச்சு. ஓகே, இதை ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு எப்படி வளர்க்குறோம் அப்படிங்கிறதையும், எவ்வளவு செலவாகுது, எவ்வளவு நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறதையும் தெளிவான அப்டேட் வந்து போடணும்னு ஆசைப்படுறேன். ஸோ ஆர்வமா இருக்கிறவங்க, சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ல ஒரு ஹாய் மட்டும் சொல்லிட்டு போங்க. அடுத்தடுத்த ஸ்டெப் போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். அவ்வளவுதான். Okay, bye.